பாஜகவுக்கு ரொம்ப பந்தம் சொந்தம் சொல்லிக்கிற ஓபிஎஸ் அவர்கள் நாளைக்கு ஒரு பொதுக்குழு கூட்டுறாரு. அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரா அல்லது ஏற்கனவே இருக்கிற அதிமுகவிலிருந்து மக்களை திரட்டுறாரா? எப்படி பார்க்குறீங்க?
அமித்ஷா வந்து செய்தியாளர் சந்திப்புக்கு சென்னைக்கு வந்த போது என்ன சொன்னாரு? நான் வந்து உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எடப்பாடி பழனிசாமி போட்ட கண்டிஷன் என்ன? எம்ஜிஆர் பெயரை வந்து மங்க செய்து விட்டார்கள் என்கிற குற்றச்சாட்டை சமீபத்தில் செங்கோட்டையன் சொன்னார். எம்ஜிஆர் பெயரை வந்து ஒழித்து கட்டியதில் ஜெயலலிதாவுக்கு தான் பெரும் பங்கு இருக்கிறது. இப்ப எம்ஜிஆர் பெயரால ஒரு இயக்கம் நடத்தினா கடைசியா வந்து எம்ஜிஆர் கழகம்னு. ஆனால் பாஜக வந்து இவரை தூக்கி சுமப்பதிலே பெரிய விருப்பம் கிடையாது. ஆனால் ஏன் ஓபிஎஸ்ஐ வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸாக உருவாக்க பார்க்கிறார்கள்? எதற்காக வந்து ஓபிஎஸ்ஐ வந்து பாஜக வந்து தூக்கி சுமக்க வேண்டும் என்கிற நிலைமை வந்து வருகிறது என்றால்,
We Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பரபரப்பான தமிழ்நாடு அரசியல், ஓய்ந்து முடிந்த பாமக மாநாடு, இதெல்லாம் பார்க்கும்போது அரசியலில் ஒரு விறுவிறுப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனால் பாஜகவுக்கு ரொம்ப பந்தம் சொந்தம் சொல்லிக்கிற ஓபிஎஸ் அவர்கள் நாளைக்கு ஒரு பொதுக்குழு கூட்டுறாரு. அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரா அல்லது ஏற்கனவே இருக்கிற அதிமுகவிலிருந்து மக்களை திரட்டுறாரா? எப்படி பார்க்குறீங்க இதை?
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட பாஜகவாலேயே ஓரங்கட்டப்பட்டு விட்டார். எடப்பாடி பழனிசாமி வேணுமா, ஓபிஎஸ் வேணுமா, இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ என்கிற நிலை வந்தபோது கட்சியினுடைய பொதுக்குழு செயற்குழுவிலே தொடங்கி மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், இரட்டை இலை சின்னம் என்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்பது எடப்பாடி பழனிசாமியிடம்தான் இருக்கிறது. இவருக்கு பின்னால் தொண்டர் பலம் இல்லை. இவர் ஜெயலலிதாவால் அங்கீகரிக்கப்பட்டவர். ஜெயலலிதா வந்து வழக்கிலே சிறைக்கு போகிற காலகட்டங்களிலே இடைக்கால முதலமைச்சராக இருந்த ஒரு பெருமைக்குரியவர் என்று ஜெயலலிதாவினுடைய நம்பகத்தன்மைக்கு உரியவராக இருந்த ஓபிஎஸ்ஐ முதல் கட்டமாக அவருடைய மறைவுக்கு பின்பு இவரைத்தான் முதலமைச்சராக அவர் ஆக்கினார்கள். ஆனால் இவர் பாஜகவோடு மிகுந்த இணக்கம் காட்டுகிறார் என்பதை ஒரு கட்டத்திற்கு மேலே சசிகலா கண்டுபிடித்து, உதாரணமாக மெரினா போராட்டம் நடந்தபோது ஒசாமா பின்லேடனுடைய படங்களை ஏந்தி கொண்டு வருகிறார்கள் என்ற ஒரு சட்டப்பேரவையிலே அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நிலையிலேயே ஓபிஎஸ் அவர்கள் அறிவித்தார்கள். அந்த குரல் யாரின் குரல்? அது பாஜகவின் குரல். ஓ வந்து ஒசாமா பின்லேடன் எப்படி வந்து மெரினா பீச்சுக்கு வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு வர முடியும்? அவருடைய புகைப்படத்தையோ அவருடைய பதாகையவோ ஏந்தி கொண்டு இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் முஸ்லீம்கள் வந்து அதை ஏந்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லையே. அவர்களுக்கு என்ன தலைவர்கள் இல்லையா? ஒரு பயங்கரவாத குழுவினுடைய ஆயுத குழுவினுடைய அடையாளத்தை தான் அவர்கள் தூக்கி கொண்டு வருவார்களா?
என்கிற ஒரு கேள்வியை அன்றைக்கு தமீமுன் அன்சாரி என்கிற சட்டமன்ற உறுப்பினர் கூட எதிர்கேள்வி எழுப்பினார். சசிகலா அவர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள், இவர் வந்து பாஜகவினுடைய கைப்பாவையாக மாறிவிட்டார், இது சரியா வராது என்று ஒரு அதிரடி நடவடிக்கை எடுக்க எடுக்க வேண்டிய நிலைமைக்கு அவர் ஆளானார். அப்பொழுதுதான் அவர் என்ன செய்தார்னா, சமமாக அமர வைக்கப்பட்ட அவர் வந்து முன்வரிசையிலே உட்கார வைக்கப்பட்டார். சசிகலாவோடு அவருக்கு ஒரு பிணக்கு இருந்தது. இதை மிகச் சரியாக சசிகலாவினுடைய அந்த அனுமானம் என்பது பொய்யாகவில்லை. திடீரென்று போனார். இவர் வந்து என்ன செய்தார்னா, தர்ம யுத்தம் இருக்கிறேன் என்கிற பெயரில் போய் மிகச் சரியாக நாற்பது நிமிடம், அதாவது சென்னையினுடைய எந்த பகுதியிலே இருந்து நீங்கள் மெரினா பீச்சுக்கு வர வேண்டும் என்றாலும் போக்குவரத்து நெரிசலை தாண்டி வருவதற்கு குறைந்தபட்சம் நாற்பது நிமிடங்கள் ஆகும். அப்போது ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு தேவையான நேரம் என்னவோ அதையே தன்னுடைய கால கெடுவாக வைத்து கொண்டுதான் தர்ம யுத்தம், நான் தியானம் இருக்கிறேன், தர்ம யுத்தம் இருக்கிறேன் என்றெல்லாம் அவர் ஒரு நாடகம் ஆடினார். அவர் தன்னுடைய சுய புத்தியிலே இருந்து அதை சொல்லி இருந்தால் பரவாயில்லை, அப்படி செய்திருந்தால் கூட அவருக்கு உரிமை இருக்கிறது அந்த கட்சியிலே என்று புரிந்து கொள்ளலாம். பின்னாளிலே துக்ளக்கு விழாவிலே நான் தான் போய் உன்னை போய் ரோட்டில் போய் உட்காரியா, சமாதியில் போய் உட்காரியான்னு சொன்னேன்னு ஆடிட்டர் குருமூர்த்தி அறி அறிவித்தார். இப்போ ஆடிட்டர் குருமூர்த்தியினுடைய அறிவிப்புக்காகத்தான் அடியால் வேலை பார்க்கிற வேலையைத்தான் அவர் செய்திருக்கிறார் என்பதெல்லாம் அம்பலப்பட்டு விட்டார். இவர் வந்து இரட்டை தலைமையாக மீண்டும் இணைந்து கொண்ட போது, சசிகலா சிறைக்கு போனதற்கு பின்பு இவர் இரட்டை தலைமையாக இணைந்து கொண்ட போது இவரை மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டார். இவரிடம் இருக்கக்கூடிய அந்த பதினெட்டு எம்எல்ஏக்களை வந்து மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டு கட்சியை காப்பாற்றுகிறோம் என்கிற போர்வையில் எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிட்டார்னா மிகச் சரியாக இவரை பயன்படுத்தி கொண்டார். சசிகலாவை அரசியலிலே இருந்து வேரோடும் விழுதோடும் வந்து அப்புறப்படுத்த வேண்டும், ஒரு தடயம் கூட இருக்கக்கூடாது, சசிகலா மீண்டும் திரும்பி வருகிற போது, சிறையிலே இருந்து திரும்பி வருகிற போது ஒரு சுவடு கூட இருக்கக்கூடாது என்பதற்காக கோடநாடு எஸ்டேட்டுக்குள்ளே குதித்து காவலாளிகளை கொன்று தீர்த்து முக்கியமான பத்திர பிரமாணங்களை எல்லாம், தஸ்தாவேஜுக்களை, முக்கியமான ரெக்கார்டு எல்லாவற்றையுமே எடுத்து விட்டார்கள். மொத்தத்திலே சசிகலாவிற்கு இனி ஆட்டம் காட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை என்கிற நிலைமையில சசிகலாவையும் முடித்து விட்டார். ஓபிஎஸ் என்ன செய்தார்னா மிகப்பெரிய அளவில் சம்பாத்தியம் செய்திருக்கிறார். அவர் ஒன்றும் நேர்மையினுடைய அடையாளம் அல்ல, தன்னை அப்படி காட்டிக் கொள்கிறார். ஒரு புனித சாதுவை போல பசுவை போலெல்லாம் காட்டிக் கொள்வாரே தவிர மேற்கு தொடர்ச்சி மலையிலே பாதி மலைகளுக்கு மேலே அவருக்கு தான் சொந்தம். முழு மலையுமே வாங்குவதற்கு முயற்சி செய்ததை அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா கண்டுபிடித்து விட்டார். கேரளாவிலே சொத்துக்கள் வாங்கி போட்டிருக்கிறார். ஆனால் யாருக்குமே எதுவுமே செய்ய மாட்டார். கட்சியின் வழியாக சம்பாதித்தவர் கட்சிக்காக செலவழிக்க மாட்டார். எல்லாமே இன்கமிங் மட்டும்தான், அவுட் கோயிங்கே கிடையாது அவர்கிட்ட. அதனால அவருடைய அரசியல் தொண்டர்களை நோக்கி பாய்வதற்கு தயாராக இல்லை என்கிற நிலைமை வந்தபோது இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவரை தலைமையிலிருந்து அப்புறப்படுத்துகிற வேலையை செய்து இந்த இரட்டை தலைமை என்பதை இல்லாமல் செய்து விட்டார்.
ஓபிஎஸ் மீது பல குற்றச்சாட்டுகள் இருந்த போதிலும் அதிமுகவோட துரோகியாக இபிஎஸ் அவர்கள் அவரை சித்தரித்த வண்ணம் இருந்தது. ஆனால் என்டிஏ கூட்டணியில் ஓபிஎஸ் ஒரு பெரிய அங்கமாக திகழ்ந்தார். மோடிக்கு அருகாமையில் இபிஎஸ் விட ஓபிஎஸ் அவர்கள் தான் மிக பழக்கமாக மோடிக்கு இருந்தார். இப்படி சூழல்ல அதிமுகவும் சரி பாஜகவும் சரி இன்றைய கூட்டணி பலமாக இருக்கு. இப்போ ஓபிஎஸ் அவர்கள் கட்சி ஆரம்பித்தாலோ அல்லது அவர் கட்சி அதிமுக தொண்டர்களை தன் வசப்படுத்தினாலோ அவரோட பக்க பலம் எப்படி இருக்கும், எப்படி பயணி?
டெல்லிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி சென்ற போது அமித்ஷாவை சந்திப்பதற்கான அந்த சந்திப்பில் அவர் அறிவித்தது என்னன்னா, Annamalai தலைமை தலைவராக இருக்கக்கூடாது, உங்கள் கட்சியினுடைய மாநில தலைவராக Annamalai இருக்கக்கூடாது, ஓபிஎஸ் போன்றவர்களுக்காகவோ டிடிவி தினகரன் போன்றவர்களுக்காகவோ நீங்கள் பரிந்துரை கொண்டு வரக்கூடாது. அதனால தான் அமித்ஷா வந்து செய்தியாளர் சந்திப்புக்கு சென்னைக்கு வந்தபோது என்ன சொன்னார், நான் வந்து உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எடப்பாடி பழனிசாமி போட்ட கண்டிஷன் என்ன, இவர்களை அனுமதிக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை அவர்களுக்கு சீட்டு கொடுக்கறதா இருந்தா அதை வந்து பாஜக தான் பார்த்து கொள்ள வேண்டுமே தவிர அவர்கள் அதிமுக கூட்டணிக்குள்ளே நேரடியாக வர முடியாது. கொள்ளைப்புறமாக பாஜக கூட்டணியின் வழியாக இப்போ உதாரணத்திற்கு வந்து நூற்றி ஐம்பது சீட்டு வந்து admk வந்து போட்டியிட போகிறது. மீதம் இருக்கக்கூடிய எண்பத்தி நாலு தொகுதிகளை வந்து பாஜக வந்து தன் கூட்டணிகளுக்கும் சேர்த்து வாங்கி கொள்ள போகிறது. அப்போ இவங்க பார்த்து டிடிவி தினகரனுக்கோ ஓபிஎஸ்க்கோ கூட சீட்டு கொடுப்பாங்க. அது மாதிரி அவரை நம்பி ஏற்கனவே இருக்கக்கூடிய பாரிவேந்தர் என்கிற பச்சை முத்துலேருந்து ஏசி சண்முகம் மாதிரி இந்த லெட்டர்பேடு கட்சிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அவங்க ஏதாவது செய்வாங்க என்பதற்கு ஒரு பேரம் பேசுகிறாங்க. அப்போ நேரடியாக க அதிமுகவுக்குள்ளே வர முடியாது என்கிற நிலைமை இவருக்கு வந்து விட்டதற்கு பின்பு அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி என்னன்னா, மீண்டும் அவர் அதிமுகவாக வர முடியாது. ஒரு கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு அவருக்கு ஒரு அமைப்பு இருக்க வேண்டும், ஒரு தலைவராக அவர் இருக்க வேண்டும், அவருக்கு வந்து அவர் காரில் ஒரு கொடியை வந்து கட்டி கொண்டு போக வேண்டும், அவருக்குன்னு ஒரு வேட்டி இருக்கணும், அந்த வேட்டி கரை வந்து கட்சி கரை வேட்டியாக இருக்கணுங்கிற அந்த பிரச்சனை அவருக்கு வந்து விட்டது. அந்த அடிப்படையில் எம்ஜிஆர் பெயரை வந்து மங்க செய்து விட்டார்கள் என்கிற குற்றச்சாட்டை சமீபத்தில் செங்கோட்டையன் சொன்னார். ஜெயலலிதா பேரில், எம்ஜிஆர் பேரில். எம்ஜிஆர் பெயரை வந்து ஒழித்து கட்டியதில் ஜெயலலிதாவுக்கு தான் பெரும் பங்கு இருக்கிறது. இவர் ஜெயலலிதாவின் விசுவாசி. இப்போ எம்ஜிஆர் பெயரால் ஒரு இயக்கம் நடத்தினா கடைசியாக வந்து எம்ஜிஆர் கழகம்னு ஆர் எம் வீரப்பன் வந்து ஒரு லெட்டர் பேட் கட்சி வச்சிருந்தார். எம்ஜிஆர் புகழை பாடுவதற்கென்று ஒரு பெரிய மாபெரும் மக்கள் இயக்கம் இப்பொழுது இல்லாமல் இருக்கிறது. அந்த வெற்றிடத்தை பயன்படுத்தி கொண்டு எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லி கொண்டார்களோ கலைஞரை காலி செய்கிறதுக்காக அதிமுக தொடங்குற போது, அதே மாதிரி இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் பின்னால் இருக்கக்கூடியவர்களுடைய தொண்டர்களை வந்து தன்பக்கம் ஈர்ப்பதற்கு எம்ஜிஆர் பேரிலே ஒரு மக்கள் கழகம் மாதிரி ஒன்றை உருவாக்கி அதற்கு தலைவராக ஓபிஎஸ் இருக்கிறார், நாங்கள் வந்து ஒரு கூட்டணி கட்சி என்கிற அடிப்படையில் அவங்களுக்கு சில ஷேர் சீட் ஷேரிங் பண்ணலாம் என்பது மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை ஏற்கனவே நடந்து முடிந்திருக்கிறது. ஆனால் பாஜக வந்து இவரை தூக்கி சுமப்பதிலே பெரிய விருப்பம் கிடையாது. ஆனால் ஏன் ஓபிஎஸ்ஐ வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸாக உருவாக்க பார்க்கிறார்கள்? எதற்காக வந்து ஓபிஎஸ்ஐ வந்து பாஜக வந்து தூக்கி சுமக்க வேண்டும் என்கிற நிலைமை வந்து வருகிறது என்றால், ஒருவேளை கடைசி நேரத்திலே எடப்பாடி பழனிசாமி தொகுதி உடன்பாடு என்று வருகிற போது ஏதாவது முரண்பாடு ஏற்பட்டு கூட்டணி முறிவுக்கு வந்துவிட்டால் தமிழ்நாடு முழுக்க வலம் வருவதற்கு பாஜகவிற்கு சொந்தமாக கால் பதித்து வருவதற்கு அதற்கு கால்களே கிடையாது. அப்போ அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா ஒவ்வொரு சமூகமாக வேட்டையாடுவார்கள். கவுண்டர் சமூகத்தை வந்து கொங்கு மண்டலத்தை வந்து கையகப்படுத்த வேண்டும் என்பறப்போ என்கிற நிலைமை வருகிற போது என்ன செய்கிறாங்க, Annamalai யை தலைவராக காட்டுவாங்க. அருந்ததியர்களுக்கு வந்து ஒரு பெரிய தீண்டாமை சுவர் வந்து இடிந்து விழுந்தது, ஒரு பெரிய பிரச்சனை வருகிறது என்கிற போது எல்முருகனை தலைவராக காட்டுவார்கள். நாடார் சமூகம் வந்து பாஜகவிலே வந்து கரைந்து கொள்ள விரும்புகிறது. ஏனென்றால் மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள், வசதி படைத்தவர்கள், வியாபாரிகள் எல்லாம் ஆளுகிற அரசுக்கு வந்து ரொம்பவும் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்கிற போது கன்னியாகுமரி மாவட்டம் இந்த மாதிரியான நாடார் சமூகத்தை தன்மையப்படுத்தி தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்களை தலைவர்களாக காட்டுவாங்க. அப்போ அவர்கள் சமூக ரீதியாக வட மாநிலங்களிலே அவர்கள் வந்து இதற்கு ஒரு பேர் வச்சிருக்கிறான், சோசியல் இன்ஜினியரிங் தான். அதாவது ரொம்ப பெரிய இன்ஜினியரிங் படிப்பு, சாதி ரீதியான பிளவுகளை பயன்படுத்தி கொள்வது என்பதுதான் அவங்களுடைய அரசியல். அந்த கணக்கிலே தான் நயினார் நாகேந்திரனை அவர்கள் தலைவராக வைத்திருக்கிறார். அப்போ அவரும் ஒரு மறவர் சமூகத்தை சேர்ந்தவர் என்கிற போது தென் மாவட்டங்களிலே தேவர் சமூகம் வந்து இன்றைக்கு என்னவாக இருக்கிறது என்று கேட்டால், எடப்பாடி பழனிசாமி நம்மளுடைய சமூகத்தை கைவிட்டு விட்டார். அதிமுகவை இயக்கக்கூடிய சக்தியாக ரிமோட் கண்ட்ரோலாக சசிகலா இருந்தார். சசிகலாவினுடைய தொடர்ச்சியாக ஓபிஎஸ் இருந்தார். ஓபிஎஸ்ஸினுடைய தொடர்ச்சியாக டிடிவி தினகரன் இருந்தார். இப்படி எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய சமூகம் தான் அந்த கட்சியை இயக்கினோம். அதற்கு தலைமை வந்து ஒரு பார்ப்பன தலைமையாக இருந்தால் கூட, ஜெயலலிதா என்கிற தலைமை இருந்தாலும் அவர் லேபிளாக இருந்தார். நம்ம தான் ப்ராடக்டாக இருந்தோம், நம்ம தான் அதற்கான ஒரு உள்ளீடாக இருந்தோம் என்று நினைத்தவர்களுக்கு கட்சி கொங்கு மண்டலத்துக்கு இடம்பெயர்ந்து விட்டது. எடப்பாடி பழனிசாமி பெயர் அளவிலே தான் நம்மளை வந்து மதிக்கவில்லை, சசிகலாவுக்கு துரோகம் செய்து விட்டார், ஓபிஎஸ்க்கு துரோகம் செய்து விட்டார், டிடிவிக்கு துரோகம் செய்து விட்டார் என்கிற ஒரு மனநிலை வந்து தென் மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கியிலே ஒரு பின்னடைவு இருக்கிறது. அந்த ஆதங்கத்தை தீர்த்து கொள்வதற்கு ஓபிஎஸ் பயன்படுவார். எனவே அவர் நாளைக்கு ஒரு கட்சி அறிவிப்பது போன்ற ஒரு தோற்றத்திலே அதிமுகவினுடைய வாக்கு வங்கியிலே ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எனக்கு இருக்கிறது, நாங்கள் கூட்டணியின் வழியாக மீண்டும் வந்து அதை சந்திப்போம் என்று சொல்வதற்கான ஒரு ஒத்திகை நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று இன்றைய தினம் ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டமும், இன்னும் கொஞ்சம் பேரை வந்து நாளைக்கும் வந்து இரண்டு செஷனாக பிரித்திருக்கிறார்கள். ஒரு நட்சத்திர விடுதியிலே இரண்டு பகுதி விவாதங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. நாளை மாலையிலே ஓபிஎஸ் இதற்கான அறிவிப்பை வெளியிட இருக்கிறார்.
இன்று நடந்த அந்த கூட்டத்தில் வந்து ஓபிஎஸோட விசுவாசிகள் வந்து vijay பக்கம் போகலான்ற ஒரு கருத்தை முன் வச்சதாக பார்க்கப்படுது. vijay பக்கம் போகும் சாயல் ஏற்பட்டால் விஜயோட பலம் எப்படி இருக்கும்? ஓபிஎஸ்க்கு அது அங்கீகாரம் கிடைக்குமா?
vijay என்பது, அதாவது நடிகர் vijay என்பவர் வந்து ஓபிஎஸ்சினுடைய அரசியல் அனுபவத்தோடு ஒப்பிடுகிற போது அவருடைய மகன் ரவீந்திரநாத்தினுடைய தகுதியிலே தான் அவர் பார்க்க முடியும். ஏனென்றால் இவர் வந்து கலைஞரோடு அரசியல் செய்து விட்டார். எம்ஜிஆரோடு அரசியல் தொடங்குகிறது என்று சொன்னால் கலைஞரோடும் ஜெயலலிதாவோடும் அவர் அரசியல் செய்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வரிசையிலே அமர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவர் வந்து இடைக்கால முதலமைச்சராக இருந்தாலும் கூட முதலமைச்சராக இருக்கக்கூடிய வாய்ப்பு நாவலர் நெடுஞ்செழியனை விட கூடுதல் நாட்கள் ஒரு முதலமைச்சராக இருந்திருக்கிறார். ஏன்னா வெறும் தற்காலிக முதலமைச்சர் என்பதை தாண்டி கூடுதல் நாட்களை கூட இருந்திருக்கிறார். எனவே அவ்வளோ பெரிய வரலாற்று பெருமை கொண்டிருக்கிற ஒருவர், ஒரு பெரும்பான்மை சமூகம் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூக பின்னணி கொண்டவர். அதனால தான் ராமநாதபுரம் நாடாளுமன்றத்திலே அவர் தோற்று போனாலும் ஒரு மூணு லட்சம் வாக்குகளுக்கு மேலாக பெறக்கூடிய தகுதி அவருக்கு இருந்தது. வேறு எந்த அரசியல் கட்சியிலே வந்து அதிமுக காரர்கள் இவ்வளோ பெரிய வாக்கு வங்கியை பெறவில்லை. ஒரே ஒரு தொகுதி என்றாலும் கூட ஒரு பெரிய சமூக வாக்கு வங்கி அவருக்கு பின்னால் இயங்கியது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. எனவே வாக்கு சதவீதத்தை உறுதிப்படுத்தாத, அரசியலில் இன்னும் மெச்சூரிட்டி அடையாத, விசிலடிக்கா குஞ்சுகளுக்கு மட்டுமே வித்தை காட்டி கொண்டிருக்கிற விஜயோடு ஓபிஎஸ் போவது என்பது அவருடைய அரசியல் தகுதிக்கு மிகவும் கீழானது. ஆனால் அவருக்கு எஜமானாக இருக்கக்கூடிய பாஜக விஜயை வளைத்து போடுவதற்கு நீங்கள் தான் சரியான ஆள், இந்த தேர்தல் ஒருவேளை பின்னடைவை சந்தித்தாலும் பின்னாளிலே இதற்கு ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குவதற்கு நீங்கள் காரணமாக இருங்கள் என்று சொல்லி ஒரு மூன்றாவது அணியை உருவாக்குவதற்கு இப்போ vijay, seeman, ஓபிஎஸ் அவங்களுக்கு எந்த மன நெருடலும் இருக்காது. அந்த மாதிரி ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கு, ஏன்னா யாரும் ஜெயிக்க போகிறதில்ல, யாரும் முதலமைச்சர் வேட்பாளர்லாம் சொல்லி ரொம்ப கவலைப்பட தேவையில்லை, மூணு பேரும் ஜெயிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குவதில் ஒரு மூன்றாவது அணி ஒரு வேளை தேவைப்படும் என்று சொன்னால், ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மிக கராலாக நீங்கள் இட நான் இடப்பக்கம் என்றால் அவர் வலப்பக்கமாவது நின்று கொள்ளலாம் என்று சொன்னால் தப்பிச்சாரு. எதிர்பக்கம் அவர் நிற்கவே கூடாதுங்க, ஓபிஎஸ் முகத்தை நான் பார்க்கக்கூடாது, நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட்டணியை விட்டு நான் போயிடுவேன்னு சொன்னார்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா கேட்டை பூட்டிடுவாங்க. அதனால் ஒரு மாற்று ஏற்பாடு, ஒரு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸாக வந்து ஓபிஎஸ்ஐ வந்து அவங்க வந்து ஒரு துணை மாப்பிள்ளையாக வச்சுருப்பாங்க. எப்பவுமே தேவைப்படுகிற போது பயன்படுத்தி கொள்வாங்க.
இல்லை, ஒரு ஒருவேளை இந்த அணிகள் மொத்தமாகவே என்டிஏ கூட்டணியில் ஒரு அங்கம் வகிக்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டால் அங்கே ஓபிஎஸோட இயல்பும் சரி இபிஎஸோட இயல்பும் சரி எப்படி இருக்கும்?
இல்லை, எனக்கு தெரிந்த வரைக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமான இந்த கூட்டணி என்பது ஒரு தந்திர நடவடிக்கையாக தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அமலாக்கத்துறையினுடைய விசாரணை, வருமான வரித்துறையினுடைய விசாரணை, தேர்தல் ஆணையம் வந்து இரட்டை இலையிலே இரண்டு இலைகளையுமே பறித்து கொண்டு போய்விடுமோ என்கிற அச்சம் காரணமாகத்தான் அமித்ஷாவை போய் பார்த்திருக்கிறாரே தவிர அந்த கூட்டணி ஒரு ஆர்கானிக் கூட்டணியாக இல்லை. கொங்கு மண்டலத்திலே பெரிய அளவிலே வந்து வாக்கு வங்கி இருக்கிறது என்று இவர்கள் அவரோடு கூட இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்கமணி, ரங்கமணி, இது மாதிரி வேலுமணிலாம் அவங்க விரும்பலாம். ஆனால் அதிமுகவினுடைய தொண்டர்கள் வந்து பாஜக கூட்டணியை விரும்பவில்லை என்பதுதான் கள யதார்த்தம். ஒருவேளை கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டால் ஒரு மூன்றாவது அணியை உருவாக்குகிற வேலை திட்டம் பாஜகவிடம் இருக்கிறது. அப்பொழுது ஒரு நேர்கோட்டிலே திமுக என்கிற சக்தியை வீழ்த்த வேண்டும் என்றால் நாம் ஒன்றிணைவது தவறில்லை என்று சொல்லி பாஜகவோ அல்லது வந்து பாஜக அல்லாத அணிகளோ கூட ஒரு மூன்றாவது அணியை உருவாக்குவதற்கு ஓபிஎஸ் நிச்சயம் பயன்படுவார், vijay பயன்படுவார், சீமானும் பயன்படுவார். அதனால் பாஜக நேரடியாக களத்துக்குள்ளே வரப்போகிறதா, மறைமுகமாக ஒரு மூன்றாவது அணியை உருவாக்கப் போகிறதா என்கிற ஒரு ரிமோட் கண்ட்ரோலை வந்து இயக்கக்கூடிய இடம் யாருக்கு இருக்குன்னா ஓபிஎஸ்க்கு இருக்கிறது.
தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் மக்கள் மத்தியில் அரசியல் அனாதையாக நிற்கும் ஓபிஎஸ் அவர்கள் இந்த வருகின்ற காலகட்டத்தில் எப்படி அரசியல் முன்னெடுப்பார்? பல தகவலை மக்களுக்கு தந்தீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.